அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி டிசம்பர் 10, 2025. இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்க இருப்பது தற்போது நான்காம் மீத்து 2 அடி 10 அங்குலம் உயரம் கொண்ட ஒரு அழகான செவலை நிற நாட்டு குட்டை ரக பசு தான் இது. சுழி சுத்தமான, கை வளர்ப்புக்கேற்ற, மடிக்கூச்சம் இல்லாத, ஆண்கள் பெண்கள் இருபாலரும் கால் அணைக்காமலேயே கறவை எடுக்கக்கூடிய வகையில் ஒரு நேரத்திற்கு கன்றுக்கு போக 1.5 லிட்டருக்கு குறையாத அளவில் கறவை திறன் கொண்ட, 4 காம்புகளுமே சீராக நல்ல நீளமான காம்புகள் கொண்ட, 6 மாதங்கள் சினை நிறைவடைந்து 7ஆம் மாதம் சினை ஆரம்பமாகியுள்ள ஒரு அழகான குட்டை பசு தான் இந்த பதிவில் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த பசுவை பொறுத்த வரைக்கும் சுழி விவரங்கள் நெற்றி, கொண்டை மற்றும் முதுகு 3 இடத்துலையுமே தலா ஒரு சுழிகள் மட்டுமே. ஆக தவறான சுழிகள் எதுவுமே இந்த பசுவில் கிடையாது. அடுத்ததாக இதனுடைய கயிறு மற்றும் நடைப்பழக்கமும் பார்க்கலாம். அதிலும் எந்த விதமான ஒரு குறைபாடும் இல்லாத நல்ல கை வளர்ப்புக்கேற்ற 7 மாத சினை தொடக்கம் உள்ள அழகான ஒரு நான்காம் வீத்து நாட்டுக்குட்டை செவலை நிற பசு தான் இது. இந்த பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுக்கு தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. முடிந்த அளவு இந்த பசு வந்து குறைந்த விலைக்கு கொடுக்கலாம். அதே போல் இயற்கை வழி விவசாயிகள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் ஒரு நியாயமான விலைக்கு கொடுக்கலாம். வாகன வசதியை ஏற்படுத்தி கொடுக்கலாம். நன்றி.